யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். ஏன்னா எனக்கு இவனுக்குன்னு எந்த செய்யற அப்படின்னு கேட்க மாட்டேன். சண்டிகேஸ்வரர் தகப்பன் காலை வெட்டுறாரு, அது பெரிய பாவம் இல்லையா? பாதகத்தை செய்யணும் பரியாக்கி விடுமே, பணியாக்கி விடுமே. பாதகத்தை ஏன் செய்கிறாரு சண்டிகேஸ்வரர்? ஏன் செய்தார்? அதை சிவபூஜைக்கு வைத்திருந்த பொருள்களை காலால் இடறினோடனே அவன் தகப்பனா எவனானே தெரியாது, இந்த உடல் தகப்பன அவன் காலை வெட்டினான். எப்படி வெட்டினாருன்னா சண்டிகேஸ்வரர் முதல்ல இந்த வலது காலை வெட்டினார். ஆத்திரம் அடங்கலை. இந்த வலது காலை தூக்கி வெட்டுறதுக்கு தாங்கிட்டு இருந்த காலு இடது கால் தானே, அந்த காலையும் வெட்டு. எப்படி காரண காரியம் ஏவுபடுத்தி அப்பவே சித்தாந்தம் வந்துடுது. லாஜிக்கா இடது காலையும் வெட்டினார், கீழே விழுந்துட்டார். அது எவ்வளோ பெரிய அதான் பாதகம் இல்லையா? தகப்பன் காலை யாராவது வெட்டுவாங்களா? பெரிய பாதகத்தை செய்திடும் பணி ஆக்கி விடுமே அப்படிங்கிறார் சித்தியாரில் சொல்றார். அதாவது நமக்கு பெருமானுடைய திருவுருளை நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை வர்றது தான் பக்குவம். அப்படிங்கிறது இந்த திருத்தாண்டத்தில் சொல்றதுல ஏன்னா பல திருத்தாண்டங்கள் இருக்குது, நிறைய ஆயிரக்கணக்கான திருத்தாண்டம் இருக்குது. ஒரே ஒரு வரி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எத்தனை அரிய நீ எளியானாய். எத்தா பெரியவன்ப்பா, கீழே இறங்கி வந்து தத்துவங்களே கீழான தத்துவம், அந்த மண் தத்துவம், இதை தூக்கி ஓந்தலையில் தூக்கி வச்சுட்டேப்பா எங்கள் பாட்டிக்காக வேண்டி. எங்கள் வந்தி பாட்டி நல்லா யோசிப்பா, நம்ம மதுரையில் நடந்த செய்தி தானே. எத்தனை பெரிய தத்துவம், எவ்வளோ பெரிய ஆள், எத்தனை அரிய நீ எளியானாய். இதை விட பெரிய சௌலபியத்தை நீ எங்கே போய் பார்க்க போறீங்க? எளிமைங்கிறது சௌலபியம். இந்த சௌலபியம் சிவபெருமான் இந்த சௌலபியத்தை விட பெரிய சௌலபியத்தை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. அவ்வளோ கீழே God should not stoop to such a low லெவல்ங்கிறது சித்தாந்தம். சைவ சித்தாந்தம் அதான் சொல்லுது. நீ கீழே இறங்கி வா, ஆனால் மனிதனா பிறந்துடாத, பிறப்பிறப்பு இல்லாதவன் தான் கடவுளுங்கிறது சித்தாந்த கொள்கை. அதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை. இது பெரிய சௌலபியம் இல்லையா? எத்தனை அரிய நீ எளியானா என்னை ஆண்டு கொண்டு இறங்கி என்று கொண்டாய். நான் பித்தனேன், பேதையேன், பேயேன், நாயேன், பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தா என்ன? ஒன்று ரெண்டு தப்பா செய்திருக்கோம், 100 500 தப்பா செய்திருக்கோம், 1000 10,000 தப்பா செய்திருக்கோம், கோடி 10 கோடி 100 கோடி தப்பா செய்திருக்கோம், கோடானு கோடி தப்புகளை செய்து வச்சிருக்கேன். அவளையும் பொறுத்துறே சுவாமி, எவ்வளவு பெரிய அப்பா நீ. இத்தனையும் எம்பரமோ ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. அப்பெருமான் இந்த திருத்தாண்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப தவறுகள் பண்ணியிருக்கோம், அது வெளியில சொல்ல முடியாது. ஏன்னா தன்மானம் காரணம். தன்மானம் எல்லாருக்கும் இருக்குது. தவறுகள் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். யாரும் தவறு பண்ணாதான் யாருமே கிடையாது. விவேகானந்தர் ஒற்றை அடி நெத்தி அடி அடிச்சிருக்காரு. Weakness and darkness ever prevails. வீக்னஸ்னா இயலாமை, டார்க்னஸ்னா அறியாமை. எல்லார்ட்டையும் அறியாமை இருக்குது, எல்லார்ட்டையும் இயலாமை இருக்குது. Weakness and darkness ever prevail. Nobody can claim that I am a perfect man. None on earth.
ஆனாலும் அவர் சொன்னார், பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன், இவ்வளவு குவாலிஃபிகேஷன் ஸ்டாண்டர்டு இருக்கு, அவ்வளவு பொறுத்துட்டே சாமி, எவ்வளவு பட்டப்பா நீ, ஏ அப்பா சுவாமி எவ்வளோ கருணை உடையவப்பா நீ அப்படிங்கிற. நல்லா யோசிச்சு பாருங்க. தெரிந்தோ தெரியாமலோ, முழுதாக அறிந்தோ அறியாமலோ, நல்ல மனப்பூர்வமாகவோ சூழ்நிலை காரணமாகவோ தவறுகள் நிறைய பண்ணுறோம், பண்ணிட்டு இருக்கிறோம், பண்ணிட்டு இருந்தோம், இன்னும் பண்ணுவோம். அவையும் அதையும் நீ பொறுத்து கொள்ளணும். அவ தான் நீ, அதான் நீ கடவுள். அதுதான் சிறப்பு. அதான் சொல்றார் சாமி. அப்போ அந்நியமின்மேன், இப்போ நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் என்னன்னு தெரிஞ்சாச்சு. இனி நீ என் தந்தை, நான் உன் மகன். இனி எனக்கு என்ன வந்தாலும் நீ பார்த்துக்கோ, நான் உன்னை தவிர வேறு யாரையும் பார்க்க மாட்டேன். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன். இல்லையா? பன்னிருகை கோலப்பாக்க சொன்னதான் சிவபெருமானுக்கு.